வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம செப்டம்பர் மாத பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல என்னென்ன மாதிரியான ஒரு சிறப்பு பலன்கள் இருக்குது, இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள், எளிய வகை ஒரு அந்த பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா நீங்க எங்க உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணங்களாக இருக்க போது இந்த செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதத்துல 3 கிரகங்களுடைய ஆட்சி பெற்ற நிலைகள், அதாவது புதன் பகவான் கன்னி ராசியில ஆட்சி பெறார் வருகின்ற செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி. சூரியன் சிம்ம ராசியில ஆட்சி பெறார் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து. 18ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் தன்னுடைய துலாம் ராசியில ஆட்சி பெற போறார். இந்த கடக ராசி என்பர்களுக்கு இந்த 3 முக்கிய கிரகங்களுமே ஒரு முக்கியமான ஒரு வலுவான கிரகங்கள். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய இரண்டாம் இடமான அந்த சிம்ம ராசியில சூரியன் ஆட்சி பெறாரு. சூரியன் தான் உங்களுடைய தனஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி. அப்படியாகப்பட்ட அந்த சூரியன் ஆட்சி பெறும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. ஏன்னா அந்த சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கும் போது இந்த டயத்துலதான் நமக்கு நிரந்தர ஒரு வருமானம்ன்றது எப்போதுமே இருக்கும். யார் ஒருவர் ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல அந்த சூரியன் இருக்குதோ அந்த சூரியன் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு தான் எந்த ஒரு பிரச்சனையிலையுமே வருமானம்ன்றது ரெகுலரா நிரந்தரமா வந்துகிட்டே இருக்கும். சூரியன் இல்லைன்னா வேலை வாய்ப்பு போகும், அந்த வருமானத்தினால கஷ்டப்படுவாங்க. அடுத்து அந்த வருமானம்ன்றது தடைபட்டு வந்துகிட்டே இருக்கும். சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கும் போது அந்த வருமானம்ன்றது தடை இல்லாமல் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கடகராசி என்பர்களுக்கு அப்படி ஒரு யோகமான ஒரு காலகட்டம் தான் இந்த செப்டம்பர் மாதத்துல கிடைக்க போகுது. சூரியன் ஆட்சி பெற்று வர்றார். 17ஆம் தேதி ஆட்சி பெற்று வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சுப நிகழ்ச்சிகள். இது வரைக்கும் கடகராசி அன்பர்கள் நிறைய ஒரு சோகத்திலேயே இருந்திருப்பீங்க. இந்த அஷ்டம சனி வந்ததோ இல்லையோ, இவர்களுக்கு அந்த சனியினுடைய தாக்கம் இருக்குதோ இல்லையோ இவர்கள் ஜாதகப்படி, ஆனாலும் அந்த ஒரு பயத்திலேயே நமக்கு இது ஏதாவது நடந்துருமா, நமக்கு இது ஏதாவது நடந்துருமா, நமக்கு தேவையில்லாத ஒரு எதிர்மறையான ஒரு வாழ்க்கை வந்துருமா அப்படின்னு அந்த வாழ்க்கையை பார்த்து பயந்து ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்க. எது செஞ்சாலுமே ஒரு பயம், போராட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு செயல்கள்ல ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்க கடகராசி என்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே மாறப்போது. உங்களுடைய உபஜயஸ்தானத்துல அந்த புதன் பகவான் ஆட்சி பெற்று வருகிறார். அந்த செப்டம்பர் மாதம் இறுதியில 23ஆம் தேதி ஆட்சி பெற்று வர்றார். இப்படி ஆட்சி பெற்று வரக்கூடிய அந்த அந்த புதனாகப்பட்டவர் உபஜய ஸ்தானத்துல ஆட்சி பெறார். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே மாதத்தின் முற்பகுதியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் அப்படியே நகர்ந்து வர்றாரு. உங்களுடைய 4ஆம் தேதி 2ஆம் இடத்திற்கு வர்றார். 4ஆம் தேதியில இருந்து 22ஆம் தேதி வரை அந்த 2ஆம் இடத்திலேயே சஞ்சரிக்கிறார். அப்படி இருக்கும்போது சூரியனும் புதனும் இரண்டும் சேர்ந்து 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போது கடகராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான ஒரு திருமண, நல்ல ஒரு திருமண சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு, அடுத்து கிரகப்பிரவேசங்கள் நடப்பதற்கு இந்த மாதம்லாம் ஒரு உகந்த ஒரு மாதமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன ஒரு மாற்றங்கள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, சில பேர் பாத்தீங்கன்னா எங்களுக்கு நாங்க குடும்பத்தை ஷிஃப்ட் பண்ணணும், நான் வெளியூர்ல இருக்கிறேன், என்னுடைய ஃபேமிலியும் சேர்த்து கொண்டு வரலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்க இந்த மாதம் ஒரு இடமாற்றம் செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அந்த இடமாற்றத்தின் மூலமாக குடும்பத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்திற்காக ஏதாவது ஒரு சொத்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா 4ஆம் இடத்துல அந்த கடகராசி என்பவர்களுக்கு 4ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் 18ஆம் தேதி ஆட்சி பெற்று வர்றதுனால குடும்பத்திற்காக ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது நாள் வரைக்கும் அந்த சொத்துக்காக நீங்க அதாவது என்ன சொல்றது, நிறைய ஏக்கத்தோட இருந்திருப்பீங்க. சில பேர் வந்து சொத்துக்களை வாங்கி ஒரு வித்து அந்த அந்த அனுபவமே பாத்தீங்கன்னா மிக கொடுமையாக இருக்கும். அப்பதான் வாங்கியிருப்பீங்க, ஏதோ ஒரு காரணத்தின் மூலமாக ஒரு 6 மாதத்திலேயே விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாம் வந்திருக்கும். இந்த மாதிரியான அந்த சொத்துக்கள் மூலமாக நிறைய ஒரு அசம்பாவித சம்பவங்களை இந்த கடகராசி என்பர்கள் கடந்த ஒரு 4 மாதமாக அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த கேதுவோட இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டங்கள், சொத்து சம்பந்தமான நிறைய விரயங்கள், அந்த சொத்துக்கள் இருந்து வரக்கூடிய அனுபவங்களே பாத்தீங்கன்னா ஏன்டா சொத்து வாங்கணும் அப்படின்ற ஒரு அனுபவங்களே உங்களுக்கு அந்த சொத்துக்கள் மூலமாக கிடைச்சிருக்கும். அதனால சில பேர் அந்த வாங்கின உடனே விற்கக்கூடிய ஒரு அனுபவம் வந்திருக்கும். இல்லாட்டி சில பேருக்கு அங்க வாங்கினதுக்கு அப்புறம் தேவையில்லாத வேலை இழப்புகள் வந்திருக்கும். இந்த மாதிரியான என்னைக்கு அந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு நீங்க அந்த இடத்துக்கு போனீங்களோ அதுல இருந்து வேலை இழப்புகள், வருமான இழப்பு, அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வியாதி தொந்தரவுகள், இந்த மாதிரி எல்லாம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்துல இருந்திருக்கும். இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்க இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துல அவர் கடந்து வரக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சுக்கிரனாகப்பட்டவர் உத்திர நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி இந்த மாதிரியான 4 நட்சத்திர பாதங்களை கடந்து வர்றார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவங்கள் சொத்துக்கள் மூலமாக இந்த செப்டம்பர் மாதத்துல ஒரு நல்ல அனுபவங்கள். தாயார் வழியில இந்த மாதத்தின் இறுதியில உங்களுக்கு சின்ன ஒரு என்ன சொல்றது ஒரு பலவீனமான ஒரு நிகழ்வுகள் நடப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பா இருக்கு. இந்த மாதத்துல இந்த கடகராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு மாற்றங்கள், சில பேருக்கு அரசாங்கம் மூலமாக வேலை மாற்றங்கள் வந்திருக்கும். நீங்க வேலையே இல்லாம அரசாங்கத்துல வேலை கிடைச்சிருக்கும். அங்க போன இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவலி வந்து இது வரைக்கும் இருந்த ஒரு பிரச்சனையே போதுமானதா இருந்தது போல இருக்கு. நம்ம என்னைக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு வந்தோமோ அன்னையில இருந்து நமக்கு தேவையில்லாத ஒரு மென்டல் ப்ரெஷர் ஜாஸ்தியான மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க இந்த கடகராசி அன்பர்கள். இது எல்லாமே சில காலத்துக்கு தான். இந்த செப்டம்பர் மாதம் அதிலும் உங்களுக்கு நிறைய வருமானம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த செப்டம்பர் மாதம். ஏன்னா அரசாங்கத்துல அந்த சூரியன் ஆகப்பட்டவர் அந்த சிம்ம ராசியிலேயே ஆட்சி பெறுவதனால மாதத்தின் பிற்பகுதியில தான் உங்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வர்றதுக்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பாக இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு வேலையில அந்த அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும், அடுத்து புதுசா இப்பதான் படிச்சு முடிச்சு ஒரு வருஷம் ஆச்சு வேலையை தேடிட்டு இருக்கிறேன், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா கடகராசி அன்பர்கள் அந்த மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் வேலைக்கு புதிதாக தேடுபவர்கள் பாத்தீங்கன்னா நாங்க படிச்ச படிப்புக்கு தான் நாங்க வேலை தேடுவோம், வேற எந்த வேலைக்கு நாங்க போக மாட்டோம் அப்படின்னு ஒரே பிடிவாதமாக இருக்கிறீங்க. உங்களுடைய பிடிவாதம் ஒரு சரியானதுதான், ஆனா அதற்குண்டான ஒரு காலகட்டம் இது அல்ல. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது, சனி வக்கரமாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்போதுமே இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு அந்த சனி வக்கரமாக இருக்கும்போது தகுதிக்கு குறைவாக தான் அந்த வேலைன்றது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால நீங்க அந்த வேலை வாய்ப்பை, கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பை, நிறைய வேலை வாய்ப்பு வந்துச்சு ஆனா அதை நீங்க நிராகரிச்சிட்டீங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இப்போ இந்த செப்டம்பர் மாதம் கிடைக்கக்கூடிய வேலையை பயன்படுத்தி நீங்க போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலையில ஒரு வளர்ச்சின்றது காத்துட்டு இருக்குது இந்த கடகராசி என்பர்களுக்கு. கடகராசியில 3 நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது பூசம், அடுத்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திர புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த 3 நட்சத்திர அன்பர்களும் இருக்கும்போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, வேலை சம்பந்தமாகவும் சரி குடும்பம் சம்பந்தமாகவும் சரி நிறைய மாற்றங்கள், இந்த 2 இடத்துலயும் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. இந்த நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. குடும்பம் சம்பந்தமான சுப நிகழ்ச்சிகள், திருமண வாய்ப்புகள், குழந்தை பேரு பாக்கியம் கிடைப்பதற்கு, அடுத்து குழந்தை பேருக்காக நீங்க ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா ராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் எப்படி ஒரே இடத்துல இருக்காம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை கடந்து ஒவ்வொரு ராசியையும் கடந்து வர்றாரோ அதே மாதிரிதான் மனநிலையை கொண்டவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிதான ஒரு எண்ணம், ஒரு புதிதான ஒரு எதிர்மறை எண்ணங்கள் அதே மாதிரிதான் இருக்கும். அதனால இந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே குறைவதற்கு உண்டான ஒரு நேரம் தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான், 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல இருக்கிறாரு, 24 பாகையில இருக்கிறார். இப்படி இருக்கும்போது செவ்வாயுடைய நட்சத்திரத்துல இருக்கிறார் அந்த குரு பகவான். குரு செவ்வாய், அவர் செவ்வாயின்றவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு வந்தாச்சு இந்த கடகராசி என்பர்களுக்கு. ஆனாலும் அந்த குருவாகப்பட்டவர் செவ்வாய் நட்சத்திரத்திலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் அந்த குருமங்கள யோகமாகப்பட்டது இன்னும் நீடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. இதனால உங்களுக்கு தொழில்ல லாபங்கள் அதிகரிப்பதற்கும், குரு பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால தொழில்ல லாபங்கள் அதிகரிப்பதற்கும், தொழில் மூலமாக கடன்கள் வருவதற்கும் உண்டான ஒரு நேரம். செவ்வாய்னு பாத்தீங்கன்னா கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு அதிகமான ஒரு காரக கிரகம். அதனால கடன்கள் அதிகமாக வாங்குவதற்கும், அடுத்து தொழில்ல ஒரு லாபங்கள் அதிகரிப்பதற்கும், தொழில்ல உங்களுக்கு ஒரு நாடு, அதாவது வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் தொழில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா அதே மிருகசீர்ஷ நட்சத்திரத்துலதான் பயணிக்கிறார். அந்த மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்துல பயணிக்கக்கூடியவர் மிருகசீர்ஷம் கடந்து புனர்பூசம் மூன்றாம் பாகையோட இந்த மாதத்துல இருக்க போறார் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு சம்பந்தமான வெளிநாட்டுல வேலைக்கு ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து வெளிநாட்டு விசாலாம் அப்ரூவல் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்க போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன மாதிரியான பலன்கள் செப்டம்பர் மாசம் கிடைக்க போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.